ரொம்ப ஸ்பெஷல் அதுக்கு முன்னாடி நான் இங்க கலந்துகிட்டவங்களோட அவங்க இருந்து ஆரம்பிக்கிறேன் கோபிஷன் சார் ஒரு பெரிய ஹானர் சார் உங்களோட ஸ்டேஜ் ஷேர் பண்ணிக்கிட்ட இது நீங்கள் வந்து இவ்வளோ பேர் மென்டராக இருக்கீங்க இவ்வளோ பேரை என்ன ஷேவ் பண்ணுறீங்க நீங்கள் வந்து இந்த மெடலை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னீங்க நீங்கள் நிறையா பேரை மெடலில் வாங்க வைக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸில் இருக்கீங்க ஸோ உங்களோட இந்த டை ஷேர் பண்ணதுக்கு சந்தோஷம் அண்ட் மணிகண்டன் சார் நீங்கள் பேசினது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது ஆனால் நிறையா தடவை என்ன அண்ணா அண்ணான்னு சொன்னீங்க அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஏன்னா இது கொஞ்சம் கலரெலாம் பண்ணிவிட்டு தான் வந்தேன் நான் கொஞ்சம் எந்தால் தெரியல அப்படின்னு சொல்லி அதனால்தான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு வந்தேன் அப்படி இருந்து கண்டுபிடிச்சு அண்ணான்னு சொல்லிட்டீங்க பட் உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நீங்கள் இந்த டெக்னாலஜி இந்த ஃபீல் இது உங்களுக்கு இன்னும் நிறையா தெரியும் எனக்கு அந்த அந்தளவுக்கு இதை பற்றி தெரியாது ஏன்னா எனக்கு டெக்னாலஜின்றது வந்து இப்போ என்கிட்ட ஒரு லேப்டாப் கொடுத்தீங்கனாலும் ஒரு ஒரு விரலாக ஒரு ஒரு லெட்டராக தேடுவேன் ஏன்டா ஏபிசிடி ஆர்டராக வைக்காமல் மாற்றி மாற்றி வச்சுருக்கீங்க அந்த மாதிரி தேடுற ஆள் ஏன்னா நான் பேசிகலி ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அதனால அது கொஞ்சம் சரியாக தெரியாது சார் இப்போ எனக்கு தெரிஞ்ச எனக்கும் டெக்னாலஜிக்கும் இருக்க சம்மந்தம் வந்து என்னுடைய ஃபோன் மட்டும்தான் அதில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இருக்கிறது தான் அதில் நிறைய டைம் என்னோட பாஸ்வேர்ட்லாம் மறந்து ஃபோன்லாம் லாக்லாம் ஆயிருக்கு எப்போ ஃபேஸ் ஐடி வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் எனக்கு ஈஸியாக இருந்தது பட் நீங்கள் அப்படி இல்லை அதுலேயே பெரிய சாதனை படைத்தவர் ஸோ உங்களோட இங்கே நான் இதை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷம் என் தம்பி குகேஷ் வேர்ல்ட் சாம்பியன் அவரை பற்றி நான் தனியாக சொல்லிட்டு கீழே உட்காந்து அவர்கிட்ட அவரை அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்து அதான் நீங்கள் எப்படி எல்லாத்தையும் காமாக இருக்குது உங்களோட அப்ரோச் அதுதான் பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்குதுன்னு சொல்லி ஸோ நான் ஸ்டேஜ் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்த மூணு பேருக்குமே மூளை பயங்கர ஜாஸ்தி அந்த இந்த நாலு பேரில் எனக்கு தான் கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறேன் அதனால தான் ஆக்டராக இருக்க முடியுது மூளை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் நான் டேரக்டர்லாம் டார்ச்சர் பண்ண ஆரமிச்சிடுவேன்னு நினைக்கிறேன் அதனால் அவங்க சொல்கிறது படி கேட்டு நடிக்கிற ஆளாக இருக்குது கொஞ்சம் கம்மியாக நல்லது தான் ஸோ உங்களோடெலாம் ஸ்டேஜ் ஷேர் பண்ணிட்டு சந்தோஷம் ஃபேமிலி நான் எப்போவுமே என்னுடைய ஃபேமிலிஸான என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு சொல்வேன் ஏன்னா அவங்கள வந்து ஒரு ஃபேமிலியாக பார்க்குறேன் எனக்கு இந்த ஃபேமிலின்னு கேட்கும்போது ஃபேமிலி அப்படின்றது தான் எனக்கு சவுண்ட் ஆகுது ஸோ அப்படி ஒரு பேரை அழகாக சூஸ் பண்ணியிருக்கிறாங்க அண்ட் இவங்க சொன்ன ஐடியா என்னென்னா நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்கிற இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி ரொம்ப பாசிட்டிவான கேம்மெண்ட் ஃபேன்ஸுக்குள்ளே இருக்கணும் அண்ட் ஃபேன்ஸ்க்கும் அவங்களோட ஐடிக்கும் இருக்கணுன்றதே வந்து ரொம்ப நல்ல தாட்டாக இருந்தது ஏன்னா எனக்கு எப்போவுமே மைண்டில் இருக்கிறது வந்து ஃபேன்ஸ் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிடக்கூடாது இல்லை அவங்க இது வந்து வேற எதுவும் அவங்க மைண்டுக்குள்ளே திணிச்சிடக்கூடாதுன்றதில் நான் ரொம்ப ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன் ஏன்னா எனக்கு வந்து நான் எப்படிப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா என்னை ஒர்ஷிப் பண்ணுற ஃபேன்ஸ் வேண்டாம் ஒர்ஷிப் பண்ண வேண்டியது கடவுளையும் உங்கள் அப்பா அம்மாவையும் தான் என் கூட ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற இல்லை ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிற அப்படி பழகுற ஒரு ஃபேன்ஸ் தான் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன் அதனால தான் எப்போவுமே நான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லிகிட்டே இருக்கேன் அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்றது ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இப்போது எல்லோரும் சொல்கிற மாதிரி இப்போது கோபி சார் சொன்ன மாதிரி குகேஷ் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவை கண்டா எல்லோருக்கும் ஒரு பயம் வருது இப்போது அதுக்குள்ளே போய் எதுக்கு நம்ம வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்களை எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி நான் நிறையா பார்க்கறதே இல்லை சில அதெல்லாம் பேஜஸ்லாம் பேரெல்லாம் சொல்லலாமான்னு தெரியல ஸ்டேஜில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாத்துலேயும் என்னுடைய அக்கௌண்ட் இருக்குது ஐடி இருக்கு ஆனால் வேற ஒருத்தர் தான் மேனேஜ் பண்ணுறாங்க இன்ஸ்டாகிராம் மட்டும் அப்பப்போ எப்பயாவது நான் மேனேஜ் பண்ணுவேன் அந்த டைம்லேயும் என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணுவான் நான் வந்து இது வந்து சொல்லுவான் சிவா இப்ப ஏதோ ரீபோஸ்ட் பண்ணியா அப்படின்னா நான் எங்கடா ரீபோஸ்ட் பண்ணேன் நீ ரீபோஸ்ட் பண்ணிருக்கேன் இல்லைடா நான் ஸ்வைப் தான் தான் பண்ணேன் அதுல எதுவும் அந்த லெவல்ல தான் நமக்கு யூஸ் பண்ண தெரியுது இப்போ அதுக்கும் பயந்துட்டு நான் வந்து அதை யூஸ் பண்றதே இல்லை அண்ட் அதுல இருக்க இன்ஃபர்மேஷன் எவ்வளோ கரெக்ட் தப்பு இது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது ஏன்னா தப்பான இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு நிறைய சண்டை போட்டுட்டு இதெல்லாம் நடந்துட்டு இருக்க காலகட்டத்தில் இது எதுவுமே இல்லாம ஒரு ஆப் கொண்டு வர முடியும் அதில் வந்து கம்யூனிகேஷன்ஸ் கொண்டு வர முடியும் அப்படின்றது வந்து இந்த டீமோட ஐடியாவே ரொம்ப புதுசாக இருக்குது இருக்குது பாசிட்டிவாக கொண்டு வர விஷயம் ஏன்னா இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய ஆப்ஸில் வந்து ட்ராக்ஷனுக்காக நெகட்டிவிட்டிஸை தான் அவங்களே வந்து நிறைய அதை வந்து ப்ரமோட் பண்ணுறாங்க அப்போ தான் ட்ராக்ஷன் ஜாஸ்தி இருக்குன்னு ட்ராக்ஷனுக்காகவே தான் இன்னைக்கு நிறையா ட்வீட்ஸ்லாம் வருது என்னமோ ஒன்று பொய்யாவது ஒன்று சொல்லுவோம் அதுக்கு தான் நிறையா ட்ராக்ஷன் இருக்குதுன்னு சொல்லி பட் எங்களுக்கு ட்ராக்ஷன் வேண்டாம் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஆத்தெண்டிக்காக இருக்கணும் பாசிட்டிவான என்கேஜ்மெண்ட் இருக்கணும்னு நினைக்கிறதே ஒரு சூப்பரான தாட் இது வந்து எல்லாரும் இதை வந்து பயன்படுத்துகிற மாதிரியான ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது அப்படின்றது தான் எனக்கு சொன்னது ஸோ நான் லுக்கிங் ஃபார்வர்ட் ஏன்னா இது எப்படி இந்த பாசிட்டிவான என்விரான்மெண்ட்டை கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஏன்னா அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான என்விரான்மெண்ட் கொண்டு வந்துச்சுன்னா நான் திரும்ப முன்னாடிலாம் எப்படி ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தனோ அந்த மாதிரி திரும்ப இதுக்குள்ளே வரலாம் ஏன்னா எல்லாரோடையும் நல்லா சகஜமா பேசிட்டு ஜாலியா பேசிட்டு அவங்க என்ன தாட்ஸ் சொல்றாங்க அதுக்கு என்ன மாதிரியான ஃபீட்பேக்ஸ் நம்ம இதுல இருந்து எடுத்துக்கலாம் நம்ம என்ன அவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்றது அண்ட் ஒரு பர்டிகுலர் குரூப் அதுல இருக்க எல்லாருக்கும் என்ன மைண்ட்ல அவங்களுக்கு பிடிக்குதோ அதை பத்தி மட்டுமே பேசுறதுக்கான ஒரு இடம் இப்போ பேட்மிண்டன் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும் அதை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்னா அது இன்ட்ரெஸ்ட் இருக்கு அவங்க மட்டும் ஒரு இடத்துல இருக்காங்கனாலே அது எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பரான அட்மாஸ்பியரா இருக்கும்னு நினைக்கிறேன் அது ரொம்ப ஆர்கானிக்கா இருக்கும் அது இன்றைக்கி நம்ம ஜென்ரலாக வாக்கிங் போயிட்டு இருக்க காலகட்டத்தில் ஒரு ஈக்கோ பார்க் சிஸ்டம் கரெக்டாக இருக்கிற பார்க் ஒன்று இன்னைக்கு கிரியேட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும் சாப்பாடு எப்படி இருக்குன்னே தெரியல அதனால ஆர்கானிக் ஃபுட்டுன்னு தனியாக இன்றைக்கி வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ சோஷியல் மீடியாவுக்கும் அந்த தேவை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ரொம்ப ஆர்கானிக்காக பாசிட்டிவா இருக்கிற ஆப்ஸோ இல்லை அது மாதிரியான இடங்களோ தேவைப்படுது அதில் ஃபேமிலி இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கீங்க ஸோ உங்க எல்லாேருக்கும் என்னுடைய அப்ரிசியேஷன்ஸ் இதை சூப்பராக எடுத்துகிட்டு போகணும் அண்ட் எனக்கு ரொம்ப ஆசை இதில் அனிருத் வரணும்னு நினைக்கிறேன் ஏன்னா அவருக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்னு தோணுது உலகம் ஃபுல்லாக நான் அவர்கிட்ட போய் இருக்கேன் நான் பாருங்க இப்படி ஒரு ஆப் வந்திருக்கு உங்களுக்கு உங்கள் ஃபேன்ஸ்க்கு வந்து இது சூப்பராக இருக்குன்னு சொல்லி எப்படி இந்த வீடியோ பார்த்துரு அவருக்கு ஃப்ரீ டைம்லலாம் யூடியூப்பில் ஏதாவது வீடியோ பார்த்து அவர் சொல்லுவார் அவர் இதை கண்டிப்பாக பார்த்துருவாரு அவருக்கு இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா ஒன்லி அனிருத்தோட மியூசிக் பிடிச்சவங்க மட்டும் இந்த உலகம் ஃபுல்லாக நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவங்களுக்கு மட்டும் ஒரு ஆப் இருந்து அவங்களுக்குன்னு தனியாக அவர் வந்து சில அவரோட இருந்து சில கோஷன்ஸை மட்டும் அதில் கொடுத்து அவங்க அதை என்ஜாய் பண்ணும்பொழுது ஸோ எக்ஸ்க்ளூசிவாக அனி ஃபேன்ஸ்க்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் இருக்குது அப்படின்னு கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அந்த மாதிரி இனி ஒவ்வொரு நாட் ஓன்லி சினிமா ஸ்டார்ஸ் இல்லை மீடியாவில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்ஸ்பைரிங்கான ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ் இவங்களுடைய லைஃப் இவங்களுடைய ஒர்க் நான் இப்போ கொகேஷன் கேட்டிருந்தேன் தம்பி உங்களுடைய ஒரு நாள் ஷெட்யூல் இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஸோ இது நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அவர் எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறாரு அப்படின்றது ஸோ இன்னும் இது பர்சனலாக இருக்க போது இப்போ இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு என்வரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணட்டும் எங்களை மாதிரி ஆட்களுக்கு இல்லை இது யூஸ் பண்ணுற ஆட்களுக்கு பயம்லாம் எதுவும் வராமல் தைரியமாக போய் ரொம்ப பாசிட்டிவாக யூஸ் பண்ணலான்ற சுச்சுவேஷன் வரப்போகுதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் என்டர்டைமெண்ட்டும் என்னுடைய விஷஸ் அண்ட் இது இன்னும் பெருசா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அண்ட் தேங்க்யூ என்னை இன்வைட் பண்ணதுக்கு அண்ட் இவங்களோட சேர்த்து என்ன ஸ்டேஜில் உட்கார தேங்க்யூ நல்லா எல்லாருக்கும் வணக்கம் நந்தா மனஸ்கி ராஷ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ பாய்